ஓம் சாந்தி. உங்கள் அனைவரையும் விலைமதிப்பற்ற ரத்தினம் என்ற நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். இந்நிகழ்ச்சியில் ஒவ்வொரு முறையும் புதிய தாரணைகளை பற்றியும் புதிய பிரேரணைகளை பற்றியும் பேசுகின்றோம். சுயம் பரம்பிதா பரமாத்மா அவரால் உச்சரிக்கப்பட்ட மகா வாக்கியத்தை நம் அனைவருக்கும் கொடுக்கின்றார். இதனையே அவ்வியக்த மகா வாக்கியம் என்று சொல்கின்றோம். ஒவ்வொரு முறையும் நாம் ஒரு புதிய முரளியை பற்றி உரையாடல் செய்கின்றோம். ஆனால் இன்றைய முரளி கொஞ்சம் விசேஷமானது. ஏனென்றால் நாம் பார்க்கின்றோம், அபுவின் உள்ளே ஒரு அழகான மியூசியம் உள்ளது. நக்கில் ஏரியின் மிகவும் அருகாமையில் உள்ளது. நீங்களும் மவுண்ட் அபு வந்திருந்தால் பார்த்திருப்பீர்கள். இந்த மியூசியம் மிகவும் அழகான பிரேரணைகளால் உருவாக்கப்பட்டதாகும். இந்த மியூசியத்தின் பின்னால் எவருடைய பிரேரணை இருந்தது என்றால், நம்முடைய பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தின் சாக்கார நிறுவனர் பிரஜாபிதா பிரம்மா பாபா ஆவார். பிரம்மா பாபாவின் பிரேரணைகளால் உருவாக்கப்பட்ட இந்த சங்கராலயத்தின் திறப்பு விழா உற்சவத்தின் போது சுயம் பரம்பிதா பரமாத்மா அழைக்கப்பட்டார். அவர் சுயம் வந்து மிகவும் அழகான மகா வாக்கியத்தை உச்சரித்தார். இந்த அனைத்து விஷயங்களையும் தெளிவுபடுத்துவதற்காக பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தின் மூத்த ராஜயோகி மரியாதைக்குரிய ராஜு சகோதரர் அவர்கள் இணைந்துள்ளார். சகோதரரே, இன்றைய நிகழ்ச்சியில் தங்களை வரவேற்கின்றேன். மேற்கொண்டு நாம் மகா வாக்கியத்தின் மீது கவனம் கொடுத்தால் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம், அவ்வியக்த ரூபத்தில் சிநேகத்தை பெறுங்கள், மேலும் சிநேகத்தின் மூலம் சேவையின் சான்றை கொடுங்கள் என்பதாகும். அவ்வியக்த சிநேகம் என்பதன் விளக்கம் என்ன?
இன்று மனிதன் மனிதனுடன் சிநேகம் வைக்கிறார்கள். சிலர் சிலரிடம் உள்ள விசேஷ தன்மைகளை பார்த்து தோழமை செய்கிறார்கள். ஒருவர் ஒருவருக்கு உதவியாளராக ஆகிறார்கள், சகயோகியாக ஆகிறார்கள். சில சமயம் வீணான ரூபத்தில் சிநேகியாக ஆகிறார்கள். இது சாக்கார உலகத்தின் விதிமுறையாக உள்ளது. நீங்கள் எனக்கு உதவி கொடுத்தீர்கள், சகயோகம் கொடுத்தீர்கள், நான் பதிலுக்கு உங்களுக்கு உதவி செய்கிறேன். இது கலியுகத்தின் சிநேகம். சில நேரம் சிநேகம் நம்மை ஏமாற்றத்தில் கொண்டு செல்கின்றது. பரமாத்மா இந்த சிநேகத்தை காட்டிலும் நம்மை மேலும் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்கிறார். கலியுகத்தின் சிநேகம் அனைத்தும் சுயநலமான சிநேகமாக உள்ளது. அவ்வியக்த சிநேகத்தில் எந்த சுயநலம் இல்லை. ஆத்மா மீது சிநேகத்தை வைக்கின்றோம். ஆத்மாக்கள் மீது வைக்கக்கூடிய ஒரு அன்பு உண்மையான அன்பாகும். அதனை அவ்வியக்த சிநேகம் என்று கூறப்படுகின்றது. நாம் ஆத்மாக்கள் மீது சிநேகம் வைக்க வேண்டும். ஆத்மீக சிநேகத்தில் நிலைத்திருக்கும் போது பரமாத்மாவுக்கும் நாம் சிநேகியாக ஆகின்றோம். ஆதலால் நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கின்றது. ஆத்மாக்கள் மீதும் அன்பு, பரமாத்மாவின் மீது அன்பு. எப்பொழுது நாம் இந்த தந்தையின் மீது அன்பு செலுத்துகின்றோமோ அப்பொழுது அவர் எதன் மீது அன்பு வைத்திருக்கின்றாரோ அதன் மீது நமக்கும் அன்பு ஏற்படும். பரமாத்மாவுடைய சிநேகம் உலக நன்மைக்கானது, உண்மையான சேவையாக உள்ளது. அனைத்து ஆத்மாக்களும் தூய்மையாகட்டும், மிக பெரிய மாற்றம் நரகத்தை சொர்க்கமாக ஆக்க வேண்டும் என்ற இது பெரிய சேவை பரமாத்மா செய்கிறார். இந்த ஒரு சேவை செய்வதற்காகத்தான் அவர் இந்த பூமிக்கு வந்துள்ளார். அவர் மீது நமக்கு அன்பிருந்தால் சேவையின் மீதும் நமக்கு அன்பிருக்கும். இதுவே பரமாத்மாவின் சிநேகம். பரமாத்மா மீது சிநேகம் இருந்தால் அவருடையது அனைத்தும் நம்முடையதாக ஆகிவிடும்.
முழு உலகில் ஒவ்வொரு ஆத்மாவிடமும் உள்ளார்ந்த உறவு இருந்தால் ஆத்மீக ரூபத்தில் நாம் ஒவ்வொருவரின் தொடர்பில் வரும்போது ஆத்மீக அன்பு அதிகரிக்கும் என்கிறீர்கள். சகோதரரே, நாம் மேலும் முரளியை பார்த்தோமானால் பரம்பிதா பரமாத்மா நமக்கு கூறுகின்றார், அவ்யக்த ஸ்நேகம் நினைவு யாத்திரைக்கு சக்தி கொடுக்கிறது. அவ்யக்த ஸ்நேகம் அவ்யக்த ஸ்திதியை உருவாக்குவதற்கு உதவி செய்கிறது. சகோதரரே, இந்த அவ்யக்த ஸ்நேகம் நம்மை பரமாத்மாவின் அருகில் கொண்டு வருகிறது. நம்முடைய சம்பந்தம் தொடர்பில் வரக்கூடிய மற்ற ஆத்மாக்களையும் மிக அருகில் கொண்டு வருகிறது. நினைவு யாத்திரைக்கு சக்தி கொடுக்கிறது.
ஒருவரை நினைவு செய்வதற்கும் அன்பு அவசியம் தேவையாக உள்ளது. அன்பு குறைவாக இருந்தால் நாம் நினைவு செய்வது கடினமாக இருக்கும். நம்முடைய ஆன்மீக அன்பாக இருந்தால் அனைவரிடம் இனிமையான சிநேக சம்பந்தம் இருக்கும். ஆன்மீக சிநேகத்தில் சக்தி உள்ளது. நம்முடைய யோகம் சகஜமாக மாறிவிடும். நம்முடைய யோகத்தில் எவ்வளவு பரமாத்மாவுடன் சிநேகம் இருக்கின்றதோ அந்த அளவு யோகம் சகஜமாக இருக்கும். அன்புதான் நினைவுக்கு ஆதாரமாக இருக்கின்றது. ஆதலால் பரமாத்மா கூறுகின்றார், இது அன்பு நினைவு. பரமாத்மாவுடன் அன்பிருந்தால் நினைவு எப்பொழுதும் நிரந்தரமாக நாம் செய்ய இயலும். ஒருவேளை யாராவது சொல்லில் கெட்ட வார்த்தைகள் கூறுகிறார்கள், நம்மீது பழி வாங்குகிறார்கள், நமக்கு துக்கத்தை ஏற்படுத்துகின்றார்கள், தொந்தரவு செய்கிறார்கள் என்றால் ஏதோ ஒரு காரணத்தினால் அது செய்கிறார்கள். அது நம்முடைய தியானத்தில் தடையாக ஏற்படுகின்றது.
மிகவும் சரி சகோதரரே, அடிக்கடி பார்க்கிறோம், நாம் ஒருவருக்கொருவர் வைத்திருக்கும் சம்பந்தம் சுயநலத்தின் காரணத்தினால் உருவாகிறது. அதாவது நான் உங்களிடமிருந்து உடலின் ஆதாரத்தில் ஏதாவது பிராப்தி அடைய வேண்டுமெனில் அல்லது உலகாயுத பிராப்தி அடைய வேண்டுமெனில் அந்த சம்பந்தத்தில் உங்களை பார்க்கிறேன், உங்களிடம் தொடர்பு கொள்கிறேன். எனினும் அந்த பொருள் தற்காலிகமானதே, ஒரு நாள் ஏமாற்றம்தான் அடைவோம். ஆனால் பரமாத்மா மூலமாக இந்த அவ்யக்த சிநேகத்தின் விதியை கற்றுக்கொள்கிறோம். இதன் மூலம் நாம் பரமாத்மாவுடன் மற்றும் உலகில் உள்ள மற்ற மக்களுடன் பரமாத்மாவின் தொடர்பின் ஆதாரத்தில் வரும்போது ஆத்மீக ரூபத்தில் நாம் அனைவரும் சகோதர சகோதரர்கள், பரமாத்மாவின் குழந்தைகளே ஆவோம். இந்த சொரூபத்தில் அனைவருடைய தொடர்பில் வரும்போது தானாகவே அந்த சம்பந்தத்தின் ஆதாரத்தில் பிராப்தி தானாகவே ஏற்படுகிறது. அதற்காக நான் யாரிடமும் சென்று கோரிக்கை செய்ய வேண்டும் என்று அவசியம் இல்லை. மேலும் ஆசீர்வாதங்களும் தானாகவே கிடைக்கிறது.
நாம் கொடுத்தால் நமக்கு கிடைக்கும். பாபா கூறுகின்றார், குழந்தைகளே கேட்காதீர்கள், கொடுங்கள். நீங்கள் மற்றவர்களிடமிருந்து அன்பை விரும்புகின்றீர்கள், மரியாதை விரும்புகின்றீர்கள், அது உங்களுடைய நடத்தையின் அனுசாரம் திரும்பி பெறுகின்றீர்கள். ஆக நீங்கள் அனைவருக்கும் அன்பு கொடுங்கள், மரியாதை கொடுங்கள். நீங்கள் கொடுத்து கொண்டே இருங்கள், உங்களுக்கு அது ரிட்டர்னாக கிடைக்கும். இதுதான் விதிமுறை. ஆசை வைக்காதீர்கள், அன்பு வைத்து அனைவருடனும் மரியாதையாக இருங்கள். அன்பு செலுத்துகின்றோம், இனிமையாக பேசுகின்றோம் என்றால் ஒரு நாள் அவர்கள் உணர்வார்கள், இவர் நம் மீது மிகவும் அன்பாக இருக்கின்றார். அதற்கு பதிலாக அவரும் உங்களுக்கு அன்பை தருவார்.
சகோதரரே, நீங்கள் கொடுப்பதை பற்றி பேசினீர்கள். மேலும் நாம் மகா வாக்கியத்தை படிக்கும்போது எழுதப்பட்டிருக்கிறது, அதிகம் பார்த்தால் சூழ்நிலைகளை பார்த்து வருத்தப்படுகிறார்கள் குழந்தைகள். மேலும் சூழ்நிலைகளின் ஆதாரத்தில் தன் ஸ்திதியை உருவாக்குகிறார்கள். ஏனெனில் நம்முடைய புருஷார்த்தத்தின் மீது சிநேகம் குறைவாக உள்ளது. நடைமுறை விஷயத்தை பார்த்தால் ஏதாவது பரிஸ்திதி வந்தால் ஒருவர் அக்கம் பக்கத்தில் கேட்காவிட்டாலும் குறைந்தபட்சம் பரமாத்மாவிடம் கேட்கின்றார். ஹே பகவானே, எனக்கு இந்த பிரச்சனை உள்ளது, நீங்கள் தீர்த்து வையுங்கள் என்கிறார். அடிக்கடி நாம் பகவானிடம் கூறுகின்றோம், ஹே பகவானே, இப்போது இந்த பிரச்சனையை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், அவ்வாறு செய்தால் நான் கவலையற்றவராகி விடுவேன். இவ்வாறு நாம் பகவானிடம் கோரிக்கை வைக்கிறோம். இவ்வாறு கோரிக்கை செய்வது இதோடு முடிவடைகிறதா, அல்லது இதை தாண்டி நாம் ஏதாவது புருஷார்த்தம் செய்ய வேண்டியுள்ளதா?
இந்த ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தில் பாபா ஒரு நல்ல ஸ்லோகன் கூறுகின்றார், கேட்பதை விட இறப்பதே மேல். நாம் பகவானிடம் கூட கேட்பதில்லை. ஏன் கேட்க வேண்டும்? நாம் அதிகாரி, அவருடைய குழந்தைகள், அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தவர்கள். அவருடைய குழந்தைகளிடம் எதையும் மறைக்க மாட்டார். ஒருவேளை அவர் அன்பு கடல், அன்பின் கடலாக உள்ளார், சாந்தியின் கடலாக உள்ளார். அவருடைய குழந்தை நான். குழந்தைக்கும் அந்த அன்பின் மீது, அமைதியின் மீது அதிகாரம் உள்ளது. குழந்தையாகிய நாம் ஏன் கேட்க வேண்டும்? தேவையில்லை. உறவு சரியாக உள்ளது என்றால், நாம் குழந்தையாக இருந்தால் அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் நமக்குள் தானாகவே அனைத்தும் பிராப்தியாக கிடைக்கும். பரமாத்மா கூறுகின்றார், நல்லது குழந்தைகளே, யாராவது உங்களிடம் கேட்க வந்தால் நீங்கள் எவ்வளவு கொடுப்பீர்கள்? நீங்கள் என்னிடம் கேட்டீர்கள் என்றால் என்னால் எவ்வளவு கொடுக்க முடியும்? அவ்வளவுதான் கொடுப்பேன். இன்று பக்தர்கள் பகவான் முன்பு சென்று வேண்டுகின்றார்கள். சிலர் கூறுகின்றார்கள், எனக்கு குழந்தையை கொடு. சிலர் என் குழந்தையை பாஸ் செய்துவிடு, என் குழந்தைக்கு தொழில் கொடு. இவ்வாறு அபிமானத்தில் வந்து ஒவ்வொரு பொருளையும் பகவானிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். பாபா கூறுகின்றார், நான் அனைவருக்கும் வள்ளல், அனைத்தையும் கொடுக்கக்கூடியவன். இவை அனைத்தும் குழந்தைகளுக்காக. நீங்கள் உறவை மட்டும் என்னுடன் சரியாக வையுங்கள்.
சம்பந்தம் சரியாக இருக்க வேண்டும். அவரின் கட்டளைப்படி நாம் நடக்கின்றோம். நாம் அவருடைய அதிகாரிகள். உண்மையில் அதிகாரியாக இருப்பது தான் உண்மையான புருஷார்த்தம். அடிமைத்தனம் என்பது அழிந்துவிட வேண்டும். நாம் எந்த கர்மேந்திரியங்களுக்கும் அடிமையாக கூடாது. எந்த ஒரு பொருளுக்கும் அடிமையாக கூடாது. ஒரே ஒரு பரமாத்மாவிடம் உண்மையான சிநேகம் வைத்தால் ஒவ்வொரு பிராப்திகளும் உண்மையாக தானாகவே கிடைக்கும். எந்த பொருளுக்கும் நாம் கெஞ்ச தேவையில்லை. நம்மை அவர் தனக்கு சமமாக கடலாக ஆக்க விரும்புகின்றார். அவர் அமைதியின் கடல், அன்பின் கடல், சுகத்தின் கடல் என்றால் நாம் குழந்தைகள் அதற்கு மாஸ்டராக இருக்கின்றோம்.